இந்த ரெப்போ ரேட்டில் வந்து எந்த மாற்றமும் செய்யாமல் ஏற்கனவே என்ன ரெப்போ ரேட் இருந்துச்சோ அதே ரேட்டு தான் வந்து இப்போ நிர்ணயம் பண்ணியிருக்காங்க Reserve Bank of India. Repo ரேட்னா என்னன்னு கேட்கலாம். அது ஒன்றும் இல்லைங்க, வங்கிகளுக்கு வந்து பணம் தேவைப்பட்டுச்சுன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்டேருந்து கடன் வாங்குவாங்க, அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ரெப்போ ரேட்டு. இந்த ரெப்போ ரேட் பேஸ் பண்ணி தான் இந்த லோனுக்கான இன்ட்ரெஸ்ட்டு, எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. எப்போல்லாம் இந்த ரெப்போ ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த லோனுக்கான இன்ட்ரெஸ்ட், எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த home loan, vehicle loan, so இதுக்கான இன்ட்ரெஸ்ட்லாம் அதிகமாகும். அதே மாதிரி எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாகும். எஃப்டி ஃபிக்ஸ்டு டெபாசிட் திட்டங்களுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாகும். ஸோ ஹோம் லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிறப்போ இஎம்ஐ அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும். இதுவே எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட் அதிகமாச்சுன்னா உங்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், அதிகமான வருவாய் கிடைக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெப்போ ரேட் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் சதவீதமாக இருக்குது. அடுத்த ரெண்டு மாதங்களுக்கு இதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் தொடரும் சொல்கிறாங்க. இந்த ரெப்போ ரேட்டில் எந்த விதமான மாற்றமும் செய்யலை. இதனால் வந்து வீட்டுக்கடன், வாகன கடன், வங்கி வைப்பு நிதி மீதான வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் இருக்காதுன்னு தெரிய வருது.